வணக்கம். தமிழ் மேசையினூடாக மற்றும் ஒரு பதிவு. இந்த பதிவில் நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் வந்து ஐரோ ஆசிய படம் குறித்தல். ஐரோ ஆசிய படத்தில் 2013ஆம் ஆண்டு வந்த கேள்விக்கான விடைகளை தான் பார்க்க போகிறோம். ஐரோ ஆசிய படம் இந்த மாதிரி ஒரு படம் தான் தருவாங்க. இதில் வந்து முதலாவதாக கேட்டிருந்தாங்க ரோமாபுரி. ரோமாபுரி வந்து இத்தாலியினுடைய தலைநகரம். இது ரோம், வத்திக்கான் இப்படியெல்லாம் கேட்பாங்க. அப்படி கேட்டாலும் இதே இடத்தை தான் நீங்கள் குறிக்கணும், இத்தாலியினுடைய தலைநகரமாக. அடுத்தது கொன்ஸ்தாந்தினோபிள் துறைமுகம். கொன்ஸ்தாந்தினோபிள் கருங்கடலுக்கு பக்கத்தில் இருக்குது. அதையும் நீங்கள் இந்த மாதிரி கருங்கடலுக்கு கிட்ட குறிக்கணும். அதை தொடர்ந்து சுயஸ் கால்வாய். சுயஸ் கால்வாய் வந்து செங்கடலையும் மத்திய தரை கடலையும் இணைக்கும் ஒரு கால்வாய். மிக முக்கியமான ஒரு கால்வாயாக காணப்படுது வரலாறுல, தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். அதுக்கு அடுத்தது நர்மதா ஆறு. நர்மதா ஆறு வந்து இந்தியாவினுடைய மேற்கு பக்கத்தில் காணப்படுது. இந்த ஆறு வந்து இதை மாதிரி கீறி காட்டணும், அந்த இடத்துல தான் இருக்குன்றத. ஆறு சங்கமிக்கிற இடம் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது தாமரலிப்தி அல்லது தாமரலிப்பதி, இந்த மாதிரி ஒவ்வொரு பேர்களில் கேட்டிருப்பாங்க. இது வந்து இந்தியாவுடைய கிழக்கு கரையில் காணப்படும் ஒரு துறைமுக நகரம். அதுக்கு அடுத்தது போக் சமுத்திர சந்தி இந்து சமுத்திரத்தில் இருக்குது, இந்த இடத்துக்குள்ள தான் இருக்குது. கடைசியாக கொரிய தீபகற்பம். கொரிய தீபகற்பத்துக்குள்ள இரண்டு நாடுகள் இருக்குது, அதாவது வடகொரியா, தென்கொரியா போன்ற நாடுகள். 2014ஆம் ஆண்டுக்கான விடைகள் அடுத்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன். Thank you.